நமது மனம் என்பது ஒரு கண்ணாடி போன்றதுதான். அதில் அழுத்தங்களை நாம் மாறுபாடான நிலைகள் செயல்படுத்தி விட்டோம் என்றால் மனம் நொறுங்கிவிடும். அது கண்ணாடியிலே நாம் ஒரு எழுத்தை எழுத வேண்டும் என்றால் அதற்குண்டான பக்குவமான நிலைகள் கொண்டு செயல்படுத்தினால் எழுத்து அழகாக வரும், கண்ணாடியும் உடையாமல் பதனமாக இருக்கும். ஆனால் நாம் எழுத வேண்டும் என்ற நோக்கத்திலே அவசரப்பட்டோ அழுத்தமான நிலைகளை கூட்டிவிட்டால் கண்ணாடி நொறுங்கி விடுகின்றது. இது நமக்கு எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான், தெரியாத விஷயம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொண்ட நன்மை அல்லது அந்த உண்மை அது மிக பெரிது என்று விரும்புகின்றோம். அடுத்தவரிடமோ மற்ற நிலைகளோ இது செயல்படுத்தப்படும் பொழுது அந்த ஆர்வத்தின் காரணமாகவும் இதுதான் சரி என்ற நிலைகள் அழுத்தமான நிலைகளிலே பக்குவம் இல்லாது எடுத்துச் சொல்லிவிடுகின்றோம். ஏனால் கண்ணாடியில் எழுதுவது என்பது அவசியம்தான். ஆனால் அதற்குண்டான பக்குவம் இல்லை என்றால் கண்ணாடி நொறுங்கிவிடும். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நுட்பங்கள். ஆக நாம் சொல்வது நல்ல விஷயமாக இருந்தாலும் உயர்ந்த விஷயமாக இருந்தாலும் உலகை காக்கக்கூடிய சக்தியாக இருந்தாலும் அதை சமமான நிலை கொண்டு அடுத்தவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம் இணைத்து சொன்னால்தான் அங்கே சரியாக வரும். அழுத்தத்தின் தன்மை அந்த என்றால் நமது உயிர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்று அழுத்தத்தின் தன்மை கொண்டுதான் இயக்க சக்தியாக வருகின்றது. அதுதான் உணவின் இயக்கமாக வருகின்றது. அது அழுத்தம் அதிகமாகிவிட்டால் இப்படித்தான் என்று உறுதியாக பேசிவிட்டால் அல்லது வெளிப்படுத்திவிட்டால் அங்கே மற்றவர்களை இயக்காது, அங்கே உடையும் நிலை வருகின்றது. அல்லது அங்கே ஏற்றுக்கொள்ளாது திரும்ப நம்மிடம் பாய்ச்சப்படும் பொழுது நம்மிடம் அது திரும்ப வந்து நம்முடைய மனதை குலைக்கும் நிலையாக வந்து விடுகின்றது. ஆனால் மனம் உடைந்து விட்டால் நொறுங்கிவிட்டால் திரும்ப சரி செய்வதே மிகவும் கடினமாகின்றது. பக்குவமான நிலைகள் இழந்துவிட்டால் மனம் நொறுங்கி விடுகின்றது. ஆகவே இதை போன்று சிதறுண்டு போகாதபடி நாம் வாழ்ந்து பழகுதல் வேண்டும். அது காரியம் வெற்றி பெற வேண்டும் என்பது முக்கியம்தான். ஆனால் அதில் அழுத்தத்தின் தன்மை கொண்டு கோபத்தையோ வேகத்தையோ அதிகமாக பிரயோகம் செய்து சார்ந்த உணர்வுகளை நாம் தெரிக்க விட்டு விட்டோம் என்றால் அங்கே அரவணைக்கும் நிலைகளை கெடுத்து விடுகின்றது. அன்பு கொண்ட நிலையும் சிதறச் செய்து விடுகின்றது. ஆக அன்பு கொண்டு பண்பு கொண்டு அரவணைத்து அது நாம் பேரன்பு கொண்டு இணைத்துச் சொல்லும் நிலைகள் கொண்டு வெளிப்படுத்தினோம் என்றால் அந்த பரிபக்குவ நிலையாகவும் அமையும், நம்முடைய வாழ்க்கையும் சீராக இருக்கும். ஆகவே அருள் வழியை பெறுதல் வேண்டும். இருளை அகற்றிடம் அந்த ஞானம் பெறுதல் வேண்டும். நமது குருநாதர் காட்டிய அருள் வழியிலே எதையுமே வெறுமன சொல் என்று வெறும் சொல்லால் மட்டும் சொல்லிவிட்டு போகாதபடி காலத்தை அறிந்து, அதைத்தான் மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை காலமறிந்து கருத்தறிந்து செயல்படும் அந்த பக்குவ நிலை பெறுதல் வேண்டும் என்று சொல்வார். ஆகவே அந்த காலம் அறிந்து பக்குவம் அறிந்து அருள் ஒளியிலே நாம் நுகர்ந்தோம் என்றால் அதற்குண்டான பக்குவம் தன்னால் வருகின்றது. ஆகவே அத்தகைய நிலையை நாம் செய்து பழகுதல் வேண்டும். ஆக ஒரு பலகாரம் வடையை தட்டி போடுகிறோம் என்றால் அதை சுவையாக உருவாக்க வேண்டும் என்றால் எண்ணெய் எப்படி காய்ந்திருக்கின்றது, அதில் வெப்பத்தின் தன்மை எப்படி இருக்கின்றது, அதில் இணைக்கும் பொருள்கள் எப்படி இருக்கின்றது என்று அதற்கு தக்கதான் அங்கே சுவையும் வரும். அது எண்ணெய் காய்ந்திருக்க வேண்டும். அது காய்ந்திருக்கிறதா என்பதை நாம் முதலில் சரிபார்த்தல் வேண்டும். சரிபார்த்த பின்புதான் அது சுவையாக நாம் கொண்டு வர முடியும். ஆக எண்ணெய் காயாதபடி அதை நாம் செயல்படுத்தினோம் என்றால் எண்ணெய் கெட்டுவிடும், எண்ணெய் அதிகமாக வடைக்குள் புகுந்துவிடும், அல்லது வடை கருத்துவிடும். இப்படி எத்தனை நிலைகள் மாறுபட்ட நிலைகள் ஆகிவிடுகிறது. ஆகவே இதையெல்லாம் நாம் எப்படி சரிபார்த்து செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றோமோ இதுபோன்று அடுத்தவரிடம் நாம் பேசும் பொழுது பேசுவதற்கு முன் இவரிடம் இப்படி சொல்லப் போகின்றோம், இப்படி சொன்னால் இந்த காரியங்கள் சீராக இருக்கும், இப்படி சொன்னால் காரியங்கள் சரியாக வராது என்று அவருடன் இணைந்து வாழும் நிலையாக. ஏனென்றால் இங்கே அவருடன் இணைந்து வாழும் என்பது அவருடைய வழிக்கு நாம் போக வேண்டும் என்பதல்ல, அவர் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்திற்கு நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள், அந்த அழுத்தங்கள் சீராக அமைய வேண்டும். ஆக அவர்களை நாம் நேரடியாக குற்றமாகவோ குறையாகவோ சொல்லி திருத்தும் நிலையோ மற்ற நிலைகளை வந்தால் அங்கு ஏற்றுக்கொள்ளும் பண்பு வராது. ஆக இணைந்து வாழும் நிலைகளாக சொல்லி அரவணைத்த நிலைகள் கொண்டு செயல்படுத்தினோம் என்றால், ராமன் அம்பை எய்தான் என்றால் அவன் அதை திரும்பி வாங்கிக் கொள்வான் என்று சொல்வார்கள். ஆக நாம் எப்படி சொல்லுகின்றோமோ எப்படி வெளிப்படுத்துகின்றோமோ அதுவே நமக்குள் பதிலாக வரும். ஆக நாம் அழுத்தம் திருத்தமாக சொன்னோம் என்றால் அதே மாதிரியாகத்தான் பதிலும் வரும். ஆனால் அங்கே மகிழ்ச்சி ஊட்டும் நிலையாக, இனிமை ஊட்டும் நிலையாக, அமைதி கொண்ட நிலையாக, ஏற்றுக்கொள்ளும் நிலையில் கொண்டு ஒன்றி வாழச் செய்யும், இணைந்து வாழச் செய்யும் இதுபோன்ற நிலையில் நாம் செயல்படுத்தினோம் என்றால் நமது சொல் அது இணக்கமான சொல்லாக வரும். அங்கே மகிழச் செய்யும் நிலைகளும் வரும், மகிழ்ச்சியும் அங்கே கொடுக்கின்றோம். ஆக அங்கே மகிழ்ச்சியை கொடுத்தால் தன்னிச்சையாக அந்த மகிழ்ச்சி நமக்கு திரும்ப வரும். ஆக நமக்கு மகிழ்ச்சி வேண்டுமென்றால் நாம் அவசியம் மகிழ்ச்சியைத்தான் கொடுக்க வேண்டும். ஆகவே எப்பொழுதுமே அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் பாய்ச்சி அந்த உணர்வை எடுத்துக்கொண்டோம் என்றால் கல்யாண ராமனாகின்றோம். ஆக மற்றவர்கள் மகிழ வேண்டும் என்று எண்ணம் கொண்டு நாம் செயல்படுத்தினோம் என்றால் நமக்குள் இணைந்து வாழும் நிலையில் வருகின்றது. நம் சொல்லுக்குள் அந்த மகிழ்ச்சி வருகின்றது. ஆக மகிழ்ச்சி செய்யும் நிலையாகவே இந்த உணர்ச்சிகள் இயக்கத் தொடங்குகிறது. ஏனென்றால் எண்ணங்கள், உணர்வுகள், அவைகளுடைய இணக்கங்களும் இயக்கங்களும் நமக்குள் அது எவ்வாறு இயக்கப்படுகின்றது என்பதைத்தான் விஷ்ணுவின் மறு அவதாரம் ராமன். அது எண்ணத்தின் தோற்றம் இப்படித்தான் வருகிறது என்று சுட்டிக்காட்டப்பட்டு வெப்பத்தின் தன்மை கொண்டு ஒன்றுடன் ஒன்று இணைந்து உணர்வின் உணர்ச்சிகளை ஊட்டும் நிலை அது எவ்வாறு இயக்குகின்றது என்பதை சூரியனுடைய இயக்கத் தொடர்களாக காட்டி உணர்வின் இயக்கங்களை ஞானிகள் நமக்கு தெளிவாக ஊட்டியுள்ளார்கள். உண்மையிலே அது உணர்வின் இயக்கம் தனக்குள் வலுவாகப்படும் பொழுது உணர்த்த வேண்டும், உணர வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற நிலையாகத்தான் எண்ணத்தால் நமது கண்கள் உருவானது. இப்படி ஞானிகள் காட்டிய நிலைகளை அந்தந்த காலகட்டத்திலே அந்தந்த பக்குவ நிலைகளுக்கு நாம் செயல்படுத்தி செயல் வடிவு கொண்டு வந்து உண்மை உணர்வை அறியும் நிலையில் கொண்டு உணரும் நிலையில் கொண்டு அதை செயல்படுத்தி நாம் பக்குவமான நிலையில் கொண்டு வந்தால் நம்முடைய மனதும் மன பலம் பெறும், மன அமைதி கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும். ஆக நமக்கு எப்படி அமைதியும் சாந்தமும் ஞானமும் மகிழ்ச்சியும் கிடைக்கின்றதோ அடுத்தவர்களுக்கு நாம் இதை ஊட்டி அவர்களுக்குள்ளும் இதை பெருக்கி அதையே நம் மகிழ்ந்து வாழும் சக்தியாக, மகிழ்ந்து வாழ்ந்திடும் செயல்களாக, மகிழ்ச்சி பெறும் செயல்களாக, பேரானந்த நிலை பெறும் நிலைகளாக நாம் செயல்படுத்த வேண்டும். ஆகவே அந்த பரிபக்குவ நிலை வேண்டும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக குருநாதர் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.